அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினம்தோறும் மார்க்க உபதேசங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நபிகளார் காலத்து போர்கள் என்ற அடிப்படையிலே சில செய்திகளை நேற்றைய தினம் பார்த்தோம். அதில் அகழ்போர் எவ்வாறு தொடங்கியது, அகழ்போருடைய சூழ்நிலைகள், அந்த காலநிலை எவ்வாறு இருந்தது, அந்த நேரத்தில் அவர்கள் எவ்வாறு பசியில் இருந்தார்கள், பட்டினியில் இருந்தார்கள், அதையும் எல்லாம் பொறுத்து கொண்டு எந்த அளவுக்கு போர்க்களத்தில் அவர்கள் மும்முரமாக இருந்தார்கள், அதற்காக அல்லாஹ்வுடைய உதவி எவ்வாறு இருந்தது என்ற செய்தியெல்லாம் பார்த்தோம். அவர்களுடைய ஈமான் வலுப்பெற்ற செய்தியும், நயவஞ்சகர்கள் புறமுதுகு காட்டி அவர்களுடைய ஈமான் பலகீனமான ஆன செய்தியும் பார்த்தோம். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய தொழுகையை எதிரிகள் வீணடித்ததற்காக அவர்களை என்ன செஞ்சாங்க, திட்டிக் கொண்ட செய்தியையும் பார்த்தோம். அகழ் போரின் போது இன்னொரு சம்பவம் நடக்குது, அதையும் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அகழ் போரின் போது சாத் பின் முஆத் ரலி அவர்கள் என்ன செய்யப்படுறாங்கன்னா தாக்கப்படுறாங்க. அம்பு எய்யக்கூடிய போர் தான், நேரடியாக சந்திக்காவிட்டாலும் எதிரி ஒருவன் ஹிப்பான் என்று சொல்லக்கூடிய ஹிப்பான் பின் ஆரிகா என்று சொல்லக்கூடிய ஒரு எதிரி என்ன செஞ்சிடறான்னா சாத் பின் முஆத் ரலி அவர்களை அம்பால என்ன செஞ்சிடறான், தாக்கிடுறான். அதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னா சாத் ரலியல்லாஹு அவர்களுக்கு மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்கு அருகிலே என்ன செய்றாங்க, கூடாரம் அமைத்து அவர்களுக்கான மருத்துவ உதவி செய்து அவர்களை என்ன செய்றாங்க, பராமரிக்கக்கூடிய அந்த வேலைகளையும் செய்கிறார்கள். இதே நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா இந்த பனு குரைரா கூட்டம் என்ன செய்ததுன்னா அவர்கள் மதீனாவில் தான் இருக்கிறாங்க. அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய பனு குரைரா கூட்டம் ஒருதலை பட்சமாக ரசூலுல்லாஹ்வுடைய செஞ்ச ஒப்பந்தத்தை முறியடிச்சது மட்டுமல்லாமல் எதிரிகளுக்கு என்ன செஞ்சாங்க, உதவக்கூடிய வேலையும் செஞ்சாங்க. அப்ப அந்த பனு குரைரா கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா முன்னாடி ஏற்கனவே எதிரிகள் திரண்டு இருக்கிறார்கள், அவர்களையும் சமாளிக்க வேண்டும். ஒருவேளை பனு குரைரா கூட்டம் பின்னாடி ஊருக்குள்ள இருந்து திரும்பிட்டாங்கன்னா முஸ்லிம்கள் நடுவுல மாட்டிக்குவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்ன செஞ்சது, ஒரு கடுமையான சூழ்நிலை இருந்தது. ஆனா அவர்கள் திரும்பல. ஆனால் எதிரிகளுக்கு வேலை பார்ப்பது, எதிரிகளுக்கான சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பது போன்ற செயல்களை தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தொடர்ச்சியாக செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 33வது அத்தியாயத்துல 12, 13 வசனங்களை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அவர்கள் குறித்த நோய் குறித்து அல்லாஹ் பேசுறான். அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, அவருடைய மனநிலை அகழ் போரின் போது எப்படி இருந்தது, எதிரிகளுக்கு அவர்கள் எவ்வாறு சாதகமாக இருந்தார்கள் என்றெல்லாம் அவர்கள் பேசிய செய்தியை அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? ஓ மதீனாவாசிகளே, உங்களுடைய வீடுகள் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, நீங்க என்ன செஞ்சீங்க, திரும்பி போயிருங்க, இந்த போர்க்களத்துல நீங்கள் நிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் செய்த செயல் குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆனிலே சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இவர்கள் என்ன செய்றாங்க, இவர்கள் தான் நயவஞ்சகர்கள், இப்படி திரும்பி போகக்கூடியவர்கள் தான் முனாஃபிக்கீன்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் எந்த ஒரு நிலைமையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை ஒருபோதும் கைவிட்டதே கிடையாது. பத்ர் போர்ல ஆரம்பிச்ச பிரார்த்தனை இந்த அகழ் போர் நடக்கக்கூடிய நேரத்திலையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பிரார்த்தனை செய்றாங்க. புகாரில 74, 89 இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்க செய்தியாக இருக்கிறது. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்றாங்க. அவர்கள் முயற்சி பண்றாங்க, அவர்கள் என்ன செய்றாங்க, களத்துல போய் நின்று அதற்காக பாடுபடுகிறார்கள், அதற்காக உழைக்கிறார்கள், அதற்கான செயல் திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள். ஆனாலும் இறைவனிடத்துல உதவி எதிர்பார்க்கிறாங்க. இறைவனுடைய உதவி இருந்தால்தான் எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி அடையும். உங்களுடைய முயற்சியோடு மட்டுமல்லாமல் இறைவனுடைய அருள் வேண்டும், இறைவனுடைய அந்த உதவி இருந்தால் நாம் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அது வெற்றி அடையும் என்பதற்கு உதாரணம் இதுதான். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அகழ் போர் நேரத்துல அரபு குலங்கள் அனைத்தும் திரண்டு வந்த அகழ் போரான அந்த அகசா போர் நாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, வேதம் அருளியவனே, விரைவாக கணக்கு வாங்குபவனே, இந்த குலங்களை தோற்கடிப்பாயாக, அவர்களை நடுக்கத்திற்கு உள்ளாக ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை புகாரில் பார்க்கிறோம். அப்ப நமக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய திட்டங்கள் இருக்கும். யாருக்குமே திட்டம் இல்லாம யாருக்கும் வாழ்க்கை கிடையாது. எல்லாருக்குமே இந்த உலகத்தின் மீது ஒரு திட்டம் இருக்கும், ஒரு பிளான் இருக்கும். அதை நீங்க செயல்படுத்துங்க, தாராளமா செயல்படுத்துங்க. அல்லாஹ்விடத்துல ஆசையோடு அதிகமாக கேளுங்க. எப்போதுமே ஒரு துவா கேட்கும் போது, பிரார்த்தனை கேட்கும் போது பயத்தோடும் ஆசையோடும் கேட்கணும். அதுல ஆசை இருக்கணும், நமக்கு தப்பே கிடையாது. ஹலாலான முறையில அல்லாஹ்விடத்துல கேட்கும் போது ஆசையோட கேட்கணும். அதோடு உள்ளத்துல இரையச்சத்தோடு அல்லாஹ்ட்ட கேட்கும் போது அது எப்படி அந்த பிரார்த்தனை சிறந்த பிரார்த்தனையா இருக்கும். அப்ப நம்மளுடைய செயல் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும், நம்மளுடைய மனைவி மக்களுக்கு நன்மையான விஷயங்களை செய்வதாக இருந்தாலும் சரி, நம்முடைய சுற்றத்தாருக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு நமக்கு நன்மையான விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யலாம், தவறே கிடையாது. அப்ப எந்த சூழ்நிலையிலும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இறை நினைவிலிருந்து விலகிடக்கூடாது. ஏதாவது ஒரு இக்கட்டான நெருக்கடி வந்துருச்சுன்னா சில பேர் என்ன செய்வாங்க, என்ன அல்லாஹ் எனக்கு ஒரே கஷ்டத்தை தான் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, தூக்கி எறிந்து பேசக்கூடிய செயல்கள்லாம் வந்துடும். அப்படி இல்லாம எந்த ஒரு நெருக்கடியாக இருந்தாலும், எந்த ஒரு நல்ல நிலையாக இருந்தாலும், எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் அனுதினம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, இந்த அகழ் போரினுடைய இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவர்கள் என்ன செய்றாங்க, கடுமையான குளிர், நெருக்கடி, இந்த மாதிரி குழிகள் தோண்டப்பட்டிருக்கிறது. அதனால அந்த போர்ல அவங்களால ஜெயிக்க முடியல. என்ன செய்றாங்க? ஒவ்வொருத்தரா அவர்கள் படைகள் என்னப்படுது, சிதறடிக்கப்படுகிறது. அவர்கள் என்ன செய்றாங்க? பிரிந்து என்ன செய்றாங்க? மதீனாவுக்கே திரும்ப அவங்கவுங்க வந்த இடத்துக்கு என்ன செய்றாங்க? திரும்பி போயிடுறாங்க. அகல் போருடைய சம்பவம் ஓரளவுக்கு வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த வெற்றி பெற்ற பிறகு இந்த பனு குரைழா கூட்டம் தானே இவ்வளவுத்துக்கும் காரணம். பனு நலருடைய கூலத்தாருடைய சொத்தை ரசூலுல்லாஹ் வந்து நடவடிக்கை காரணமாக கைப்பற்றினாங்க, அவருடைய நயவஞ்சகத்தனத்தின் காரணமாக. அப்ப அந்த பனு குரைழா அதுக்கு பழிவாங்குற விதமா தான் என்ன பண்ணாங்க, சுத்தி இருக்க எல்லாரையும் அரபு குலத்தையும் மத்தவங்களையும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து படையை திரட்ட வச்சதே அவங்க தான். அப்ப இந்த பனு குரைழா கூட்டத்தை சும்மா விடக்கூடாதுன்னு என்ன செய்றாங்க, அல்லாஹ் ஒரு திட்டம் திட்டுறான். எப்படி திட்டுறான் பாருங்க. அகல் போர் முடிந்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஆயுதங்களை எல்லாம் கீழே வைத்து விட்டு குளித்து விட்டார்கள். அப்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்கன்னா, அவருடைய தலையில் இருந்த மண்ணை தட்டி விட்டு மனித ரூபத்துல தான் வராங்க. வந்து தட்டி விட்டுட்டு, என்ன அவ்வளவுதான் போர் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா. இல்ல இன்னும் போர் முடியல, வானவர்கள் காத்திருக்கிறாங்க. எங்க காத்திருக்கிறாங்க? பனு குரைழா கூட்டத்தை நோக்கி நீங்க போர் தொடுக்க போங்க அப்படின்னா. பனு குரைழா கூட்டம் தானே இவ்வளவுத்துக்கும் காரணம். உங்களை அழிப்பதற்காக, உங்களை கருவறுப்பதற்காக பனு குரைழா கூட்டம் தான் இவ்வளவு செயல்களையும் செய்தார்கள். அவர்களை நீ எப்படி சும்மா விடலாம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், திட்டம் போடுறான். ரசூலுல்லாஹ் போரை நிறுத்திட்டாங்க, அவ்வளவுதான் போர் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு கவச உடையெல்லாம் கழட்டிட்டாங்க. ஆனால் பனு குரைழா கூட்டத்தை நோக்கி போரை திருப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னொரு இடத்துல சொல்றாங்க, போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனால் இனிமே நாம தான் எதிரியை நோக்கி போக வேண்டியிருக்கும், இனிமே அவங்க நம்மளை நோக்கி வர வேண்டிய தேவை இருக்காது, இனிமே நம்முடைய எதிரிகளை நாம் தான் தேடி போய் அழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக பார்க்க முடிகிறது. அப்ப அந்த பனு குரைழா கூட்டத்தை நோக்கி என்ன செய்றாங்க, போரை திருப்புனாங்க. திருப்புனாங்கன்னா அவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவர்களை நோக்கி பல நாட்கள் அந்த போர் நடக்குது. அதுவும் பல நாட்களாக நடக்கக்கூடிய செய்தியா தான் இருக்கு. அந்த பனு குரைழா கூட்டத்தை நோக்கி படையை திருப்பும் போது ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளை சொல்றாங்க, அசர் தொழுகை நேரத்தை நீங்க என்ன செய்யுங்க, அந்த இடத்துக்கு போய் தொழுதுக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அசர் தொழுகை அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. சில பேர் என்ன செய்யறாங்க, அசர் தொழுகை நேரம் வந்ததுனால தொழுதுறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே அசர் தொழுகையை பனு குரைழா எந்த அந்த சமுதாயம் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தானே தொழ சொன்னாங்க, அப்ப நம்ம அங்க போய் தொழுவோம் அப்படிங்கிறாங்க. இப்ப ரெண்டு பேருடைய விஷயத்திலும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, அதை பின்னாடி ஒன்றும் குற்றம் சொல்லவே இல்லை. அப்ப எந்த அளவுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவர்கள் தொழுகையை கடைபிடித்திருக்காங்க பாருங்க. தொழுகையை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க விட்டதே இல்லை. சில போர்கள்ல அந்த முன்னாடி இருந்த செய்திகள்ல அவங்க சில எதிரிகளை திட்டாங்க, போர் அதாவது தொழுகை தவறி போயிருது, அந்த அசருடைய நேரம் தவறி போயிருச்சு, இவங்களால இப்ப தொழுகையை கூட சரியா நிறைவேற்ற முடியலன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு கோபப்பட்டு திட்டினாங்க எதிரிகளை. இந்த இடத்துல இந்த மாதிரி பயணத்தின் போதும் கூட அவர்களுடைய தொழுகையில அவங்க பேணுதலா இருந்தாங்க. இன்னைக்கு நாம எத்தனை பேர் தொழுகையில பேணுதலா இருக்கோம்? நமக்கு சில உபாதைகள், உடல் வந்துட்டாலே தொழுகைக்கு ஏதாவது நாம நம்மளால நம்மளுடைய இயலாமையை வச்சு சொல்லிடுறோம், முடியலப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறோம். இல்ல வேற வேற காரணங்களை சொல்லி நாம என்ன செஞ்சிடறோம், தொழுகையில சில நேரங்கள்ல பொழுதுபோக்காக அசால்ட்டாக போயிடுறோம். ஆனா சஹாபாக்கள் வாழ்வா சாவா என்று சொல்லக்கூடிய நிலைமையில போர்க்களத்திலையும் நிற்கிறாங்க. எதிரியை சந்திக்க இவர்களாக முன் செல்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் கூட தொழுகை விஷயத்தில் பேணுதலாக இருந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த பனு குரைழா கூட்டத்திற்கு எதிராக பல நாட்கள் என்ன செய்றாங்க, முற்றுகை நடக்கிறது. அவங்க என்ன செய்றாங்க, ஒரு கட்டத்துல அந்த பனு குரைழா கூட்டம் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்கு இறங்கி வராங்க. நாங்க ஒத்துக்கிறோம், ஏத்துக்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம்னு சொல்லி இறங்கி வரக்கூடிய செய்தியையும் பார்க்கிறோம். இந்த செய்தி புகாரில 3043 இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யூதர்களான பனு குரைழார்கள் என்ன செய்றாங்க, கோட்டையிலிருந்து இறங்கி வந்த பின்பு அவர்களுக்கு படைத்தளபதி, அந்த பனு குரைழா கூட்டத்தை அழிக்கிறதுக்கு ஒரு படைத்தளபதி யார் போட்டிருக்காங்கன்னா சாது ரலியல்லாஹு அவங்க தான். அவர்கள் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. உட்கார்ந்து வச்சோன்னா அந்த கூட்டம் பனு குரைழா கூட்டம் ஒன்று சேர்க்கப்படுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர்களுக்கு எதிராக நீங்க தீர்ப்பு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் சரணடைஞ்ச பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவர்களில் போர் செய்ய வலிமையான இருக்கக்கூடிய ஆண்களை எல்லாம் கொலை செய்யுங்க. ஏன்னா இவங்க தான் ஒட்டுமொத்த எல்லாத்துக்குமே காரணம். அல்லாஹ் அதான் விரும்புறான், இவர்களை கருவறுக்க வேண்டும் தான் விரும்புறான். அப்படிப்பட்டவர்கள் என்ன செஞ்சிருங்க, அழித்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் என்ன செய்றாங்க, போர் கைதிகளாக பிடித்துக் கொள்ளக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதுக்கு பிறகு சாத் ரலியல்லாஹு அவர்களுடைய சம்பவம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாங்க. சாத் ரலியல்லாஹு அவர்கள் போர்க்களத்துல கலந்துக்கிட்டாரு. அவர் பல நாட்கள் பனு குரைழா எதிராக அகழ் போர்ல கலந்ததுக்கு பிறகு பனு குரைழா சமுதாயத்துக்கு எதிராகவும் போர்க்களத்துல நிற்கிறாரு. அதுக்கு படை தளபதியாகவும் இருக்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு காயப்பட்டிருக்கு. அவருடைய காயத்தின் காரணமாக அவர் ஒரு கட்டத்துல ரொம்ப பலகீனமாகிறாரு. அத சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியை பாருங்க, புகாரில 41:22 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அகழ் போரின் சம்பவம், அந்த சம்பவத்தின் போது அந்த அடிபட்ட காயத்தின் காரணமாக அவர் ஒரு ரொம்ப ஒரு பலகீனமான நிலைமைக்கு போயிடுறார். அப்படி போகும்போது அவர் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். என்ன பிரார்த்தனை செய்கிறாரு? இறைவா, உன்னுடைய இந்த தூதரை நம்பாமல் அவர்களுக்கு எதிராக ஒன்று திரட்டு படையை திரட்டி வந்தாங்களே, இந்த குறைஷிகள் எல்லாம் இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் போருக்காக வந்து நிக்கிறாங்களே, இவர்களுக்கு எதிரான இந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா என்னுடைய உயிரை கைப்பற்றிக்கோ அப்படிங்கிறான். இந்த போர் முடியவில்லை, இன்னும் இந்த போர் இருக்கும்னா அதற்காக என்ன வாழ செய்ய அப்படிங்கிறாங்க. இல்ல இந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் அழுத்தமாக சொல்கிறார்கள், என்னுடைய காயத்திலிருந்து ரத்தத்தை பீரிட செய்து எனக்கு நல்ல மரணத்தை கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. இப்ப எந்த அளவுக்கு பிரார்த்தனை பாருங்க, அவங்களுடைய உள்ளத்துல இந்த எதிரிகள் இன்னும் இந்த எதிரிகளுக்கு எதிராக நான் போர் செய்வதற்கு எனக்கு பலத்தை கொடு, அதுக்கான திடகாத்திரத்தை கொடு என்று சொல்லி கேட்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்படி இல்லை, இந்த போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா என்னுடைய உடல்ல இருந்து எங்க காயப்பட்டுச்சோ அதிலிருந்து ரத்தத்தை பீரிட செய்துடு அப்படிங்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அல்லாஹ் அந்த காரியத்தை செய்யறான். அவர்கள் அந்த காயப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் பீரிடுகிறது. அந்த ரத்தத்தை பார்த்து விட்டு பக்கத்துல கூடாரம் போட்டவங்க என்ன இது என்று பயப்படக்கூடிய அளவுக்கு சஅத் ரலியல்லாஹு அவருடைய உடலில் இருந்து அவ்வளவு ரத்தத்தை வெளியாக்குறான் அல்லாஹ். அவர் அந்த இடத்திலே ரத்தம் அதிகமாக வெளியேறிய காரணத்தினால் ஷஹீதாகிறார், மரணம் அடைகிறார். மரணத்திற்கு பிறகு முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் அவருடைய ஜனாசாவை தூக்கும் போது பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? இவ்வளவு பலகீனமா இருக்கே, வெயிட்டே இல்லையே அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், சஅத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை வானவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய ஜனாசாவை வானவர்கள் சுமப்பாங்களாங்க? எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்! அல்லாஹ்வுடைய படைப்புல அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத ஒரு படைப்பு மலக்குமார்கள், வானவர்கள். அந்த வானவர்களை அல்லாஹ் அனுப்பி சஅத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை அல்லாஹ் சந்துக்குள்ள வச்சு தூக்குறான்னா எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இது! இப்படிப்பட்ட பாக்கியம் எல்லாம் கிடைக்குமாங்க? என்ன மாதிரி ஒரு பாக்கியம்! எத்தனை சகாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக போர்க்களத்துல, அதுவும் மத்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது, வாழ்வா சாவா என்று நிற்கக்கூடிய களத்துல அவர்கள் செய்த தியாகம் அவர்களை இந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தியிருக்காங்களா? நாமளும் நம்மளுடைய மார்க்கத்திற்காக ஏதாவது ஒண்ணு செய்யணுங்க, ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும். நம்முடைய மௌத்து வர்றதுக்கு முன்னாடி யா அல்லாஹ், இது ஏதாவது நான் ஒண்ணு இந்த விஷயத்துக்காக, இந்த காரியத்திற்காக, அது ஏதாவது இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு பிரியமான ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் செய்தோம் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாம் நன்மதிப்பை எப்படியாவது பெற வேண்டும். அதற்கான முயற்சியை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருபோதும் விட்டுறக்கூடாது. எந்த ஒரு சின்ன அமலையும் அலட்சியமா எடுத்துக்காதீங்க. ஒரு சகோதரன் ஒரு சகோதரனை பார்த்து சிரிக்கிறதா இருந்தாலும் அதை அலட்சியமா எடுத்துக்காதீங்க. ஒரு சுப்ஹானல்லாஹ்ங்கிற வார்த்தையை கூட அலட்சியமா எடுத்துக்காதீங்க. எந்த விஷயத்தில் உங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்றே தெரியாது. எந்த செயலின் மூலமாக நீங்கள் பொருந்திக் கொள்ளப்பட்டீர்கள் என்று தெரியாது. உங்களுடைய ஈமானையும் உங்களுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் பார்த்து அதை பெற்றுக் கொள்வான். அப்ப அந்த அளவுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு ஒரு முனாஃபிக்கு கொல்லப்படுகிறான். அதனுடைய சம்பவத்தை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.